அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காரடையா நோன்பு இப்போ வரப்போகிறது இல்லையா, காரடையா நோன்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த காரடையா நோன்பு எப்படி உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சாவித்திரின்ற வந்து வரலாறு கதையில் இருந்திருக்கும், எல்லோரும் படிச்சிருப்பீங்க. சாவித்திரி சத்தியவானை பற்றி நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன் நான். இந்த சாவித்திரி வந்து சத்தியவானை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றா. அப்படி ஆசைப்படும் போது அவனுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது வீட்டில் வந்து பெற்றோர்கள்லாம் ஜாதகம் பார்க்குறாங்க. சத்தியவானுடைய ஆயுஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ஆயுள் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் நீ இவனை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் சாவித்திரி வந்து இல்லை இல்லை நான் வந்து சத்தியவானை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உடனே பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள்லேயே வந்து அவனுக்கான ஆயுள் முடியறதுக்கான நேரம் வந்துடுது. அப்போ ஆயுள் முடியறதுக்கான நேரம் வரும்போது சாவித்திரி நார்மலாகவே ரொம்ப பக்திமான் வேறு, அவ நல்லா பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணுவாள். ரொம்ப கற்புக்கரசியாகவும் இருக்கிறதுனால யமன் வந்து கண்ணுக்கு தெரியுது. சத்தியவானுடைய உயிர் எடுக்கும்போது கண்ணுக்கு தெரியுது. ஸோ அப்போ யமன் உயிரை பின்னாடியே வந்து போகிறான். பின்னாடியே போய் துரத்தி, இந்த துரத்தினா ஃபாலோ பண்ணி போய் ரொம்ப கெஞ்சி கெஞ்சி இது பண்ணி ரொம்ப போராடி யமன் கிட்டேருந்து சத்தியவானோட உயிரை மீட்டு கொண்டு வரா. ஸோ அதனால் எல்லா பெண்களும் வந்து இந்த சாவித்திரி நோன்பு, அதாவது காரடையா நோன்பை விரதம் இருந்து பூஜை பண்ணோன்னா நமக்கு வந்து நம்மளுடைய கணவனோட ஆயுட்கள் வந்து கூடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாகவும் சாங்கியமாகவும் இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து இந்த காரடையா நோன்பை ஃபாலோ பண்ணுவோம். இது எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மாதம், அதாவது மாசி மாதத்துல வரும். மாசியும் பங்குனியும், பங்குனி பிறக்கறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த சரடு கட்டிக்கணும். மாசியும் பங்குனியும் சேர்கிற நேரத்தில் இந்த சரடு கட்டிக்கணும். ஆனால் மாதம் எப்போ பிறக்கும்னா எப்போ வேணால் பிறக்கும். காலையில் அஞ்சு மணிக்கு பிறக்கும், நாலு மணிக்கு பிறக்கும், கா ஒரு பத்து மணிக்கும் பிறக்கும். காலையில் பத்து மணி இருக்கும், ரெண்டு மத்தியானம் ரெண்டு மணி, இரவு ரெண்டு, அந்த மாதிரி டைம் வந்து எப்போ வேணால் இருக்கும். அதனால் வந்து இந்த டைம் இது வந்து இந்த டைமில் தான் பூஜை பண்ணணுன்றது கிடையாது. இது மாசியும் பங்குனியும் சேர்கிற நேரத்தில் தான் பண்ணணும். ஸோ அதனால் இது எப்போ டைம் பார்த்து நம்ம பண்ணணும். இந்த மாசி இப்போ அதாவது பங்குனி பிறக்கறதுக்கு ஒரு half an hour one hour முன்னாடி கட்டிடலாம். ஏன்னா மாசி இருக்கும் போதே சரடு கட்டிக்கணுன்றது ஒரு ஐதீகமாக இருக்குது. ஸோ ஏன்னா மாசி கயிறு பாசி படியும் வரையும் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பழமொழியாகவும் இருக்குது. ஸோ அதனால் சீக்கிரமாக அந்த மாசி இருக்கும் போதே கட்டிக்கணும். இந்த பூஜை எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நைவேத்தியமாக வந்து உப்படையும் வெள்ளை அடையும் வைப்பாங்க. இந்த உப்படை வெள்ளை உப்படை மாவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி மாவு, பச்சரிசி மாவை நல்லா களைஞ்சி உணர்த்தி எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி வறுத்து எடுத்துட்டு நார்மலாக உப்புமாவுக்கு எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி பண்ணி ஆவியில் வேக வச்சு எடுத்துடணும். இதுதான் வந்து உப்படைக்கு வெள்ளை அடைக்கு வெல்லம் போட்டு கலரி கொஞ்சம் ஏலக்காய் தூளும் போட்டு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணும். இது ரெண்டுத்தையும் வேக வச்சு எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் காராமணியும் சேர்த்து கலந்துக்கணும். ஏன்னா காராமணி ரொம்ப விசேஷமானது, அதில் கலந்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த பூஜை பண்ணுறதுக்கு காலையிலே குளிச்சுட்டு நம்ம இருக்கலாம், விரதம் இருக்கணும். நார்மலாக வந்து இந்த விரதம் எப்படின்னா எப்போ பிறக்குதோ, ஒரு ரெண்டு மணி, மத்தியானம் ரெண்டு மணினா காலையில் ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு இருக்கலாம். இல்லை சாயந்தரம் இல்லை ராத்திரி பிறக்குதுன்னா காலையிலேருந்து ஃபுல்லாக இருக்க முடியாதவங்க இருக்கவங்க இருக்க முடிஞ்சால் இருங்க, இல்லாதவங்க சும்மா பத்து இல்லாமல் ரொம்ப லைட்டான சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நைவேத்தியத்துக்கு இந்த பொருள் இல்லையா, அப்புறமா நைவேத்தியம் முடிஞ்சதுக்கப்புறமா நைவேத்தியம்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த டைம் வந்தவுடனே சின்னதாக சாமிக்கிட்டே ஒரு கோலம் போடுங்க. கோலம் போட்டு நுனி வாழை இலை வச்சு இந்த உப்படை ரெண்டு வெள்ளடை ரெண்டு ரெண்டுத்தையும் வச்சுட்டு ஓரமாக மேலே இது இடிக்காமல் கொஞ்சம் வெத்தலை பாக்கு பழம் பூ இதெல்லாம் வச்சுட்டு பூஜைக்கு, பூஜைனா இது ரொம்ப பெரிய பூஜை கிடையாது. இதை நைவேத்தியம் பண்ணி சாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணிவிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு கணவன் அதாவது நம்மளுடைய ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நம்மளையும் சாப்பிட வேண்டியது தான். இது ரொம்ப சிம்பிளான பூஜை தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பெண்கள் எல்லா பெண்களும் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இதை வந்து இந்த நான் இதில் வந்து வெள்ளை வெண்ணெய் வைக்கிறதுக்கு சொல்ல மறந்துட்டேன், வெண்ணெய் வச்சுடுங்க. இதை வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். அதுக்கப்புறமா சாப்பிட்லாம். இதை காலையிலேருந்து விரதம் இருந்து இருக்க முடிஞ்சால் இருங்க, இல்லைன்னா இது நார்மலாக நம்மளால் என்ன முடியுமோ செய்யுங்க, அவ்வளோதான். சிம்பிளான இது வந்து ஒரு ஐதீகமாக கொண்டாடப்படுது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி வருது, பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. டைம் பார்த்திங்கன்னா மாதம் பிறக்கிறது வந்து ஆறு மணிக்கு பிறக்குது. நீங்கள் ஒரு அஞ்சரை மணிக்கு அஞ்சு மணிக்கு கூட கட்டிக்கலாம். இதுதான் இந்த மாதத்துக்கான டைம், இந்த வருஷத்துக்கான நோம்புக்கான டைம். எல்லோரும் இந்த நோம்பை வந்து கடைப்பிடிச்சி அம்மனோட அருளை பெறணும், அவ்வளோதான். ஓம் நம சிவாய.